Hello viewers, welcome to Extreme Seconds. இன்னைக்கு நம்ம கன்னடா சினிமாவோட கருநாட சக்கரவர்த்தி சிவராஜ்குமார் அவர்கள் நடித்த Blockbuster மூவியான மஃப்டியோட பார்ட் 2வை தான் நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த மஃப்டி படம் கன்னடாவில் ஒரு மெகா ஹிட்டான படம். அது மட்டும் இல்லாமல் இந்த மஃப்டி படத்தை தமிழ்லையும் டப் பண்ணி அதில் எஸ்டிஆரும் கௌதம் கார்த்திக்கும் நடித்து தமிழ்லையும் ஹிட்டான ஒரு படம். அப்படி ஹிட்டான இந்த படத்தோட பார்ட் 2வை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த படத்தோட பேர் பைரதி ரணகல். இந்த படத்தை முழுசாக பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ முழு கதையையும் பார்க்கலாம். மஃப்டி படத்துல சிவராஜ்குமார் அவர்கள் பெரிய டானா இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. இந்த படத்துல சிவராஜ்குமார் அவர்கள் எப்படி டானா மாறினார் அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். படத்தோட ஓப்பனிங்ல ரோனாபூர்ன்ற ஒரு வறண்ட பூமியில மக்கள் தண்ணி இல்லாம பஞ்சம் பட்டினின்னு வாழ்ந்துன்னு இருப்பாங்க. அவங்க எந்த அளவுக்கு தண்ணிக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்கன்னா, இப்படிதான் ஊர்ல ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுது. அந்த ஃபயர் அணைக்கிறதுக்காக ஃபயர் இன்ஜின் ரோனாபுரத்தை தாண்டி போயிட்டு இருக்கிற வழியில எதிர்பாராத விதமா வண்டி ஆக்சிடென்ட்ல கவுந்துருது. அதை பார்த்த இந்த ரோனாபூர் மக்கள் அதுல ஆக்சிடென்ட் ஆனவங்கள தான் காப்பாத்த போறாங்கன்னு அவ்வளவு வேகமா போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த மக்களோ கையில கிடைக்கிற அண்டா குண்டான் குடம்னு இந்த பாத்திரங்களெல்லாம் எடுத்துக்கிட்டு தண்ணியை புடிச்சு குடிச்சிட்டு எடுத்துன்னு போறாங்க. ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆன இடத்துக்கு அணைக்கிறதுக்காக எடுத்துட்டு போற இந்த தண்ணியை இந்த மக்கள் இந்த அளவுக்கு அலைஞ்சு தண்ணிக்காக இப்படி கஷ்டப்பட்டு எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறத பார்த்து இந்த ஆக்சிடென்ட்ல அடிபட்ட அந்த நபருங்க ரெண்டு பேரும் வருத்தப்படுறாங்க. இந்த கூட்டத்துல நின்று பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு சின்ன பையனும் இந்த மக்கள் தண்ணிக்காக கஷ்டப்படுறத பார்த்து ரொம்பவே வருத்தப்படுறாரு. இவர் வேற யாருமே இல்ல, இவர் தான் இந்த படத்துடைய ஹீரோ பைரதி ரணகல். இப்படி மக்கள் தண்ணிக்காக பஞ்சத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத பார்த்த நம்ம ஹீரோவுடைய அப்பா நம்மள மாதிரியே நியாயம் நீதி தர்மம்னு தண்ணி பிரச்சனைக்காக அங்க இருக்கிற தாலுகா ஆபீஸ்ல மனு கொடுக்கறாரு. அப்படி அவர் கொடுத்த அந்த மனுவை பஜ்ஜி போண்டல இருக்கிற எண்ணெயை பிழியறதுக்கும் டீ மேல மூடுறதுக்குமா யூஸ் பண்ணிட்டு இருப்பானுங்க. இதை பார்த்தா அவருடைய பையனும் இப்படி கொடுத்தா நம்மளுக்கு நல்லது நடக்குமான்னு கேட்கும் போதுதான் இதுக்கெல்லாம் காலம் தான் பதில் சொல்லுன்னு அவருடைய அப்பாவும் சொல்றாரு. அடுத்த நாள் காலையில பைரதி ரணகல் அவங்க அப்பா கொடுத்த மாதிரியே மனுவை தாலுகா ஆபீஸ்ல இருக்கிற டேபிள்ங்க மேல வச்சுட்டு போயிட்டு இருப்பாரு. இவ்வளவு நாள் அப்பா வந்துன்னு இருந்தான், இப்ப மகன் வர ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி அங்க ஒரு ஆபீசர் சாப்பிட்டுன்னு இருப்பான். சாப்பிட்டு முடிச்சதும் அவன் கையை அந்த மனு பேப்பர்ல தொடச்சிட்டு பைரதி ரணகல் மூஞ்சிலேயே தூக்கி போட்டுடுறான். அங்கிருந்து அந்த ஆபீசர் நேரா உள்ள இருக்கிற ஒரு லேடி கிட்ட போய் கடலை போட்டுன்னு இருப்பான். பைரதி கீழே விழுந்த அந்த பேப்பரை எடுத்துன்னு அவன் எடுத்துன்னு வந்த ஒரு பேக்கை அங்க ஒரு கதவுல மாட்டிட்டு தண்ணியை குடிச்சிட்டு அங்கிருந்து வெளியே வந்து அந்த ஆபீஸை பூட்டிடுறாரு. வெளியே இருந்த பியூன் எதுக்குடா கதவை லாக் பண்ண, இன்னும் ஆபீஸ் டைம் முடிய நிறைய டைம் இருக்கு, குடுற சாவியன்னு புடுங்குறான். இவரும் அந்த சாவியை கொடுக்காம ரொம்ப டைட்டா புடிச்சுன்னு இருப்பாரு. உள்ள இருந்து வந்த ஆபீசர் கதவை திறன்னு கத்திட்டு இருப்பான். அந்த சமயத்துல பாம்பு பிளாஸ்ட் ஆகி உள்ள இருந்த 6 பேர் செத்துடுறாங்க. இந்த பக்கம் கோர்ட்ல பைரதி ரணகலை காட்டுறாங்க. ரணகல் வச்ச பேக்ல இருந்து தான் பாம்பு வெடிச்சு அவங்க செத்துட்டாங்கன்னு சொல்லி ஜட்ஜ் எதுக்காக இப்படி பண்ணன்னு கேக்குற. நான் அந்த பேக்ல மனு வைக்கல, இதுல பாம்பு இருக்குன்னு எழுதியிருந்தேன், நான் அதுல என்ன வச்சிருக்கேன்னே எடுத்து பார்க்காதது என்னுடைய தப்பு கிடையாதுன்னு பைரதி ரணகல் அந்த வயசுலயே ஜட்ஜ் முன்னாடி லா பேச ஆரம்பிக்கிறாரு. நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா நீ பண்ணது தப்புதான்னு சொல்லி பைரதி ரணகல்ல சிறுவர் சீர்திருத்த பள்ளியில அனுப்பிடுறாங்க. இப்படி சின்ன வயசுல லா பேசின பைரதி அவர்கள் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில லா படிப்பை படிச்சு முடிச்சுட்டு 21 வருஷங்கள் கழிச்சதுக்கு அப்புறம் ஒரு லாயரா வெளியில வர்றாரு. இந்த பக்கம் ரோணப்பூர் கிராமத்துக்கு தண்ணி வரக்கணுன்றதுக்காக கவர்மெண்ட்ல இருந்து சில வண்டிகள்லாம் வருது.
வண்டிங்கெல்லாம் தண்ணி கிடைக்கிறதுக்காக ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிற அந்த சமயத்துல அங்க நிறைய இரும்புக்கள் இருக்கிறது தெரிய வருது. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட நிறைய ஸ்டீல் இண்டஸ்ட்ரிங்க கவர்மெண்ட்டுக்கும் இந்த விஷயத்த சொல்லாம அந்த இடத்த முழுக்க இவங்களே ஆக்கிரமிச்சுக்கிறாங்க. ஒரு காலத்துல வறண்டு போயிருந்த இந்த ரோனப்பூர் கிராமம் இப்ப இண்டஸ்ட்ரியல் சிட்டியாவே மாறி இருக்கு. இந்த பக்கம் 21 வருஷங்கள் கழிச்சு பைரதி அவர்கள் ஒரு லாயரா ரிலீஸ் ஆகுறாரு. அங்க இருக்கிற வார்டன், நீங்க இத்தனை வருஷங்கள் வரைக்கும் இங்க ஜெயில இருந்து படிச்சு ஒரு லாயரா நல்லபடியா வெளியில போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவருடைய கையில லாயருடைய கோட்டையும் அவருடைய வாட்சையும் கொடுத்து அனுப்புறாரு. இந்த பக்கம் சபரின்ற ஒருத்தரை காட்டுறாங்க. அவர் செய்யாத கொலை குத்தத்துக்காக அவரை பிடிச்சி ஜெயில போட்டுடுறாங்க. இவருக்காக நியாயத்தை வாங்கி கொடுத்து ஜெயில இருந்து அவரை விடுவிக்கிறது பைரதி அவர்களா தான் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம அவருடைய பெரியப்பாவோடைய இரும்பு பொருட்கள் வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ற அந்த இடத்துல இந்த சபரி என்றவருக்கு பைரதி அவர்கள் ஒரு வேலையையும் வாங்கி கொடுத்திருப்பாரு. இப்படி பைரதி அவர்கள் பண்ணின உதவியை என்னைக்கும் நான் நன்றி மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவருக்கு கடமைப்பட்டிருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இவருக்கு எல்லா விதத்திலையும் இந்த சபரி ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாரு. இப்ப கூட இவரை ஜெயில இருந்து ரிலீஸ் பண்ணி கூப்பிட்டுட்டு போறதுக்காக வந்திருக்கிறாரு. ஜெயில இருந்து நேரா 21 வருஷங்கள் கழிச்சு இப்பதான் அவருடைய சொந்த ஊரான ரோனப்பூருக்கே வராரு. அந்த ஊருக்குள்ள வந்ததும் அங்க இருக்கிற ஒரு குழால தண்ணி புடிச்சு குடிக்கிறாரு. அவர் குடிச்சுக்கிட்டு இருக்கிற சமயத்துல நான் செஞ்ச வேலைக்கு இப்பதான் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்குதுன்னு அவர் மனசுல சந்தோஷப்பட்டுக்கிறாரு. அங்க இருந்து நேரா வீட்டுக்கு போறாரு. 21 வருஷங்கள் கழிச்சு மகனை பார்த்த சந்தோஷத்துல அப்பா ஒரு பக்கமும், அண்ணனை பிரிஞ்சிருந்த அந்த வருத்தத்துல தங்கச்சி இன்னொரு பக்கமும் அண்ணனை வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகுறாங்க. இப்படி ஒவ்வொரு வருஷமும் அண்ணனுக்காக ராக்கி கட்ட முடியலன்ற வருத்தத்தை இப்போ ஒட்டு மொத்தமா அண்ணனுடைய கைக்கு ராக்கியை கட்டி அந்த சந்தோஷத்தை தீர்த்துக்கிறாங்க. இந்த பக்கம் பைரதி அவர்களுடைய பெரியப்பா இரும்பு பொருட்களை வச்சு நடத்திட்டு இருக்கிற அந்த ஒரு இடத்துல இவர் சின்னதா ஒரு லாயர் ஆபீஸையும் வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு. அங்க இருக்கிற மக்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு சில சமயங்கள்ல அவங்களுக்கு ஏதாவது பண பிரச்சனைனா இவர் கையில போட்டுட்டு இருக்கிற அந்த வாட்சையும் கழட்டி கொடுக்குறாரு. அவங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கும் போது அந்த வாட்சை போய் அவங்க கொடுத்துட்டு அவங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுப்பாங்க. எப்போ இவருக்கு பணம் கிடைக்குதோ அப்போ அந்த பணத்தை அங்க கட்டிட்டு இவருடைய வாட்சை திரும்பவும் மீட்டுப்பாரு. இப்படிதான் ஒரு தடவை ஒருத்தங்களை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருப்பாங்க. அவங்க பில் பே பண்ற டைம்ல பணம் கம்மியா இருக்கும். அந்த சமயத்துல பைரதி அவர்களுடைய கையில இருந்த வாட்சை அங்க இருக்கிற கேஷியர் கிட்ட கொடுக்குறாங்க. இதை ஒரு டாக்டர் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க பேரு ருக்மிணி. இவங்க தான் இந்த படத்துடைய ஹீரோயின். அவங்க நேரா அந்த கேஷியர் கிட்ட வந்து பணம் கட்ட முடியல, இப்படிதான் அவங்க கட்டியிருக்கிற வாட்சும் இல்ல வேற ஏதாவது பொருளை கொடுத்தா வாங்கிப்பீங்களா அப்படின்னு அவங்க கேட்க, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல டாக்டர், இவர் பேரு பைரதி, இங்க இருக்கிற மக்களுக்காக இவர் நிறைய ஹெல்ப் பண்றாரு. யார்கிட்ட பணம் இருக்கிறதுலயோ அந்த சமயத்துல இவருடைய வாட்சை கழட்டி கொடுப்பாரு. அந்த பணத்தை அவர் கிளியர் பண்ணதுமே அவருடைய வாட்சை திரும்பி வாங்கிட்டு போயிடுவாரு. இது அவருடைய வழக்கமா வச்சுட்டு இருக்கிறாரு அப்படின்னு அவங்க சொன்னதும் ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. சரி அந்த வாட்சை கொடுங்க, நான் போய் அவர்கிட்ட கொடுத்துடுறேன் அப்படின்னு வாங்கிக்கிட்டு நேரா இப்ப பைரத்தியை பாக்குறதுக்காக ஹீரோயின் வராங்க. பைரத்தியோ அங்க இருக்கிற மக்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. என் பேரு ருக்மிணி, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல நான் இப்பதான் 2 மாசத்துக்கு முன்னாடி புதுசா டாக்டரா ஜாயின் ஆனேன். இந்தாங்க உங்க வாட்ச்னு கொடுக்குறாங்க. உங்களை பத்தி நான் ரொம்ப நல்லபடியா கேள்விப்பட்டேன், நீங்க நல்லா ட்ரீட் பண்றீங்களா, அங்க இருக்கிற மக்களை ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறீங்களா அப்படின்னு. சரிங்க, நீங்க இனிமே பணம் கட்ட முடியலன்னா உங்க வாட்ச் எல்லாம் கொடுக்க தேவையில்லை, உங்க பேரை மட்டும் சொன்னாலே போதும் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாங்க. இந்த பக்கம் பைரதி அவர்கள் அவருடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த இடத்துக்கு வரதனன்ற ஒருத்தன் வரான். இந்த மாதிரி நான் ஃபராண்டே ஸ்டீல் கம்பெனில ஒரு 12 வருஷங்களா வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அங்க வேலை செய்யற மக்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, தங்குறதுக்கு இடம் இல்ல, அங்க வேலை செய்யற யாருக்குமே உத்தரவாதமே இல்ல. இந்த மாதிரி ஏன் பண்றீங்க அப்படின்னு நாங்க ஏதாவது அவங்கள எதிர்த்து கேள்வி கேட்டா அவங்க எங்களை அடிக்கிறது, வெட்டுறது, ஏன் சில சமயங்கள்ல சாகடிக்கிறதும் பண்றாங்க. சோ இப்படி நமக்குள்ள யூனியன் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு தேவையானதெல்லாம் நம்ம கேட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னுட்டு அங்க இருக்கிற எல்லாருக்கிட்டையும் நாங்க கையெழுத்து வாங்கிக்கிட்டோம். கையெழுத்து போட்ட அந்த மனுவை அங்க இருக்கிற பேங்க் சீஃப் கான்ட்ரேன்ற ஒருத்தர்கிட்ட எடுத்துட்டு போய் கொடுத்தோம். அவரும் நாங்க கொடுத்த அந்த மனுவை கிழிச்சு போட்டுட்டு, எது யூனியன் வேணுமா, அப்படியெல்லாம் இங்க எதுவுமே இல்லையே, அப்படி யாருக்கெல்லாம் யூனியன் வேணும்னு சொல்லி கையெழுத்து போட ஆசைப்படுறாங்களோ அவங்க எல்லாரையும் நாளைக்கு மதியானம் லஞ்ச் டைம்ல நான் மீட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். அவன் சொன்ன மாதிரியே வரதனும் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு வரான். யூனியன் வேணுன்றதுக்காக ஒவ்வொருத்தரை சைன் போட முன்னாடி போறாங்க. அப்படி சைன் போட போன ஒருத்தனை அங்க இருக்கிற கட்டான்றவன் அவனுடைய கையை வெட்டிடுறான். யார் அடுத்தடுத்து சைன் போட வரீங்களோ அவங்களோட தலையும் எடுக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு அவன் மிரட்டுறான். இந்த வரதாங்கிறவன் இதுக்கு முன்னாடி இந்த ஃபேக்டரியில ஒரு சூப்பர்வைசரா தான் வேலை பார்த்துட்டு இருந்தான். இவனுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களெல்லாம் அடிமை மாதிரி வேலை வாங்கிட்டு இருந்தான். யாராவது எதிர்த்து கேள்வி கேட்டாக்கா அவங்களுடைய கையை எடுக்கிறதும் காலை எடுக்கிறதும் மிஞ்சி போனா தலையே எடுக்குவான். இப்படி நிறைய கொலைகளையும் பண்ணிருக்கிறான். கொலை பண்ண இந்த விஷயங்களை வெளியில தெரியாதபடிக்கு அந்த ஃபேக்டரியிலேயே எல்லாத்தையும் புதைச்சி மூடி மறைச்சிடுறாங்க. இவன் பண்ற இந்த அநியாயங்களை போலீஸ் ஸ்டேஷன்ல சொன்னாலும் யாரும் கம்ப்ளைண்ட்டும் எடுத்துக்கிறது இல்ல. இவன் மேல கோர்ட்ல கேஸ் கொடுத்தாலும் கேஸும் எடுத்துக்கிறது இல்ல. நீங்க தான் இந்த பிரச்சனைக்கு ஏதாவது பண்ணணும், அந்த அரக்கணுங்க கிட்ட இருந்து நீங்க தான் எங்களை எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்னு இந்த வரதன் கேட்கறான். அதுக்கு பைரதி எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு நாளைக்கு அந்த கான்ட்ரா முன்னாடி யூனியன் வேணும்னு சொல்லிட்டு சைன் போடுங்க அப்படின்னு சொல்றாரு. பைரதி சொன்ன வார்த்தையை கேட்டுட்டு எல்லாருமே அந்த பேங்க் சீஃப் கான்ட்ரா முன்னாடி சைன் போடுறதுக்காக ரெடியா நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல அந்த கட்டான்றவனும் வரான். யாரெல்லாம் சைன் போட வரீங்களோ வாங்க அப்படின்ட்டு கையில அருவாளை வச்சுக்கிட்டு அவன் நின்றுட்டு இருக்கிறான். அதே சமயத்துக்கு அந்த இடத்துக்கு போலீஸும் வராங்க. கட்டா, உன்னை அரெஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னதுமே, என்னை அரெஸ்ட் பண்ற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துடுச்சா, என் மேல கையை வச்சு பாருங்க, அப்ப நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு அவன் சொல்ல, உன் மேல 4 செக்ஷன்ல கம்ப்ளைண்ட் வந்திருக்குதுன்னு அவங்க சொல்றாங்க. நான் தப்பு பண்ணதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு அவன் கேட்க, உடனே வரதன் அவனுடைய பாக்கெட்ல இருந்து ஒரு பென் கேமராவை எடுத்து காட்டுறான். இதை பார்த்து அந்த கான்ட்ரே ரொம்பவே ஷாக் ஆயிடுறான். உனக்கு யார் இந்த தைரியத்தை கொடுத்தா அப்படின்னு அந்த கான்ட்ரே கேட்கும் போதுதான் அந்த இடத்துல சும்மா மாசா பைரதி அவர்கள் என்ட்ரி கொடுக்குறாரு. அவரு உள்ள வந்ததுமே எல்லா ஒர்க்கர்ஸும் சேர்ந்து எங்களுக்கு எப்படியாச்சும் யூனியன் வேணும்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் கையெழுத்து போட்டு பைரதி கிட்ட கொடுக்குறாங்க. அவரும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. மறுநாள் கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்குது. அந்த இடத்துல ஃபராண்டாயோடைய லாயர் என்னென்னமோ பேசி குட்டிக்கரணம் அடிச்சிட்டு இருக்கிறான் ஜட்ஜு முன்னாடி. ஆனா ஜட்ஜோ இந்த ஃபராண்டா ஸ்டீல் கம்பெனியோட ஓனர் ஃபராண்டை இந்த இடத்துக்கு வந்தே ஆகணும்னுட்டு ஆர்டர் போட்டுறாரு. இந்த ஃபராண்டைங்கிறவன் ஒரு ஸ்டீல் இண்டஸ்ட்ரியை ஒரு சாம்ராஜ்யமா ஆக்கி பார்க்கணும்னுட்டு தான் நினைச்சிட்டு இருப்பான். இவனுக்கு ஆப்போசிட்டா எந்த இண்டஸ்ட்ரி டெவலப் ஆகணும்னு நினைச்சாலுமே அந்த இண்டஸ்ட்ரியை இவன் ஃபுல்லா தரமட்டமாக்கி இவனுடைய ஸ்டீல் இண்டஸ்ட்ரி கொடிகட்டி பறக்கணும்னு நினைச்சிட்டு இருப்பான். அது மட்டும் இல்லாம இவனுடைய ஃபேக்டரியில வெறும் ஒர்க்கர்ஸ் மட்டும்தான் இருக்கணும், அங்க யூனியன் என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. இது அவனுக்கு சுத்தமா பிடிக்கவும் பிடிக்காது. அப்படி இவனோட ஃபேக்டரியில வேலை செய்யற மக்கள் எல்லாம் அந்த ரோணாபுரத்துல எல்லாருமே ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு இவனும் என்டர் ஆகிறான். யூனியனுங்கிறதே சுத்தமா பிடிக்காத இவனுக்கு அந்த மக்கள் எல்லாம் யூனியன் வேணுன்றதுக்காக போராடிக்கிட்டு இருக்கிறத பார்த்ததும் இவன் செம்மையா கடுப்பாயிடுறான். இவங்க எல்லாம் இப்படியே கத்திக்கிட்டு இருக்கட்டும், இவங்களெல்லாம் நம்ம எதுவும் பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது. இவங்கெல்லாம் தேனி மாதிரி, இந்த தேனீக்களையும் தேன் கூட்டத்தையும் நம்ம கலைக்க முடியாது. இந்த தேனீக்கள் எல்லாம் உயிர் வாழணும்னா மகரந்தம் தேவை, அந்த மகரந்தத்தையே அழிச்சிட்டோம்னாக்கா அப்படின்னு அந்த ஃபராண்டா சொல்றான்.
அந்த மக்கள் குடியிருந்த அந்த வீட்டையும் அடிச்சு நொறுக்கிட்டு அவங்க எல்லாருக்கும் வேலை இல்லாம அந்த இடத்த விட்டு துரத்தி விட்டுடுறாங்க. இப்படி தங்க வீடும் இல்லாம வேலையும் இல்லாம எங்க போறதுன்னு தெரியாம கடைசியில பைரத்தியை தேடிக்கிட்டு இவங்க எல்லாரும் வராங்க. பைரத்தி அவர்களும் அவங்க பெரியப்பாவோடைய இரும்பு பொருட்களை வச்சு நடத்திட்டு இருக்கிற அந்த இடத்துலயே இந்த மக்களுக்கும் ஒரு குடிசை மாதிரி இடத்த போட்டு கொடுக்குறாரு. இதுக்கு நடுவுல பைரத்தி அவர்களுடைய தங்கச்சி ஒருத்தரை விரும்பிட்டு இருப்பாங்க. அவரும் ஆஸ்திரேலியாவுல தங்கிட்டு இருப்பாரு. 21 வருஷங்கள் ஜெயிலிலேயே இருந்ததுனால தங்கச்சி இந்த மாதிரி ஒருத்தரை விரும்பின விஷயம் அண்ணனுக்கு தெரியாம இருந்திருக்குது. இனியாச்சும் தங்கச்சி கூட கடைசி வரைக்கும் இருக்கணும்னு நினைச்சிட்டு இருப்பாரு. அந்த சமயத்துலதான் தான் ஒருத்தரை விரும்புற விஷயத்த அண்ணன் கிட்ட தங்கச்சி சொல்றாங்க. இப்படி தங்கச்சி மேல ரொம்பவே பாசமா இருக்கிற அண்ணன் மறுபேச்சு இல்லாம தங்கச்சி விருப்பப்படியே தங்கச்சி விரும்பினபடியே கல்யாணம் பண்ணி வச்சு அவங்கள ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பிச்சு வைக்கிறாரு. இந்த பக்கம் மக்கள் நம்மளுக்கெல்லாம் இவ்வளவு உதவி பண்ண பைரத்தி அவர்களுக்காக நாம ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய நிலத்தை எல்லாம் வித்து பணமா எடுத்துன்னு வந்து இவர்கிட்ட கொடுக்கலான்னுட்டு அந்த மக்கள் எல்லாம் அங்க இருக்கிற அவங்க நிலத்தை எல்லாம் விற்கிறதுக்காக அந்த இடத்துக்கு போறாங்க. ஆனா அங்க இருக்கிறவனும் வித்த நிலத்தையே எத்தனை தடவை தான் விப்பீங்கடா அப்படின்னுட்டு திட்டி அங்க இருந்து இவங்களை துரத்தி விட்டுடுறாங்க. இப்பதான் இந்த மக்களுக்கு தெரிய வருது, இவங்களுக்கே தெரியாம இவங்களுடைய நிலத்தை எல்லாம் அந்த ஃபரண்டை ஏமாத்தி வாங்கியிருக்கிறான்னு சொல்லி. இந்த பக்கம் மக்கள் சுய நினைவோட தான் இந்த நிலத்தை விற்கிறதா சொல்லி சைன் போட்டிருக்கிறாங்கன்னுட்டு அந்த லாயர் சொல்றாரு. அதுக்கு பைரதி அவர்கள் எனக்கு ஒரு 2 நாள் டைம் கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. இந்த பக்கம் தங்கச்சியோட கல்யாணம் நெருங்கிடுச்சு. மறுபக்கம் மக்களுடைய நிலத்து பிரச்சனையில பைரதி அவர்கள் ரொம்பவே பிஸியா இருக்கிறாரு. சோ இந்த பிரச்சனைக்கு நடுவுல தங்கச்சியோட கல்யாணம் ஆஸ்திரேலியாவில நடக்கிறதுனால அந்த இடத்துக்கு போக முடியலன்ற காரணத்துக்காக தங்கச்சியை ஏர்போர்ட்லயே வழி அனுப்பி வைக்கிறாரு. அப்போ தங்கச்சிக்கு அச்சதியை போட்டு ஆசீர்வதிச்சு அனுப்பி வைக்கிறாரு. அப்படியே அச்சதை போட்டதும் அவர் கையை பாக்குறாரு. கையெல்லாம் மஞ்சளா இருக்குது. அப்பதான் அவருக்கு ஒரு யோசனை வருது. உடனே இந்த கேஸுக்கு தேவையான எல்லா டீடைல்ஸ்களையும் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறாரு. மறுநாள் காலையில கோர்ட்டுக்கும் கொஞ்சம் லேட்டா போறாரு. இந்த ஜனங்க ஃபரண்டை கம்பெனிக்கு நிலத்தை வித்தது சுய நினைவோட தான் வித்தாங்கனாக்கா இந்த நிலத்தை விற்கிறதுக்காக கையெழுத்து போட்டதுல வரதன் கூட ஒருத்தர். அவர் சுய நினைவோட தான் அன்னைக்கு கையெழுத்து போட்டாருனாக்கா அதே நாள் தான் 300 கிலோமீட்டர் தூரத்துல அங்க இருக்கிற ஒரு மலை மேல இவருக்கு கல்யாணமும் நடந்துட்டு இருந்திருக்குது. ஒரே நாள்ல எப்படி ஒரே ஆளு 2 இடத்துலயும், அதாவது இங்க கையெழுத்து போட்டுக்கிட்டும் அங்க அவருடைய கல்யாணத்தை நடத்திக்கிட்டும் இருப்பாருன்னு சொல்லிட்டு சோ இப்படி பைரதி அவர்கள் பாயிண்டா பக்கம் பக்கமா வச்சுக்கிட்டு ஜட்ஜ் முன்னாடி பேசிட்டு இருக்கிறாரு. இன்னொரு சாட்சி உங்க முன்னாடி நிறுத்தணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னுட்டு ரிட்டையர்டான ஒரு தாசில்தாரையும் அந்த இடத்துக்கு வர வைக்கிறாரு. இந்த மக்களுக்கு வேலை கொடுக்கறத சொல்லி ஒரு லெட்டர்ல கையெழுத்து வாங்கணும். அதுக்கு நடுவுல இந்த மக்களுக்கே தெரியாம ஒரு பேப்பர்ல இவங்களுடைய நிலத்தை விற்கிறதா சொல்லி கையெழுத்து வாங்கிக்கிட்டோம். இந்த பாவத்துக்கு நானும் உடந்த அப்படின்னுட்டு அவர் சொல்றாரு. சோ இந்த மாதிரி தான் ஃப்ராட் வேலை பண்ணி இந்த ஃபரண்ட கம்பெனி இந்த மக்களுடைய நிலத்தை எல்லாம் வளைச்சு போட்டுக்கிட்டான் அப்படின்னு அவர் சொல்றாரு. கோர்ட்ல நியாயம் மக்கள் தரப்புல இருந்ததுனால இந்த இவங்களுக்கு எகனிஸ்டான ஃபரண்ட கம்பெனியோடைய முதலாளி இங்க வரணும்னு சொல்லிட்டு கோர்ட்ல ஜட்ஜி உத்தரவு போட்டுடுறாரு. இந்த விஷயத்தை எப்படி ஃபரண்டா கிட்ட போய் சொல்ல போறோம்னு தெரியலன்னுட்டு பயந்துகிட்டே அந்த லாயர் ஃபரண்டா முன்னாடி போய் நிக்கிறான். ஏற்கனவே கடுப்பா இருந்த ஃபரண்டே இந்த லாயரை பார்த்ததுமே பயங்கர கோவப்பட்டு அவனை பயங்கரமா அந்த லாயர் அடிக்கிறான். அடி வாங்கின லாயர் இதுக்கெல்லாம் ஒரு வழி இருக்குது அப்படின்னு சொல்றான். அந்த நிலத்தை எழுதி கொடுத்த மக்கள் கோர்ட்டுக்கு வராம இருந்தா கேஸ் நம்மளுக்கு சாதகமா மாறிடும் அப்படின்னு இவன் சொன்ன ஐடியாவை வச்சுக்கிட்டு உடனே கட்டா நீங்க ஆர்டர் கொடுத்தாக்கா அவங்கள நான் பாத்துக்கிறேன் அப்படின்றான். உடனே ஃபரண்டை அவன் கையில இருக்கிற கன்னை இந்த கட்டா கிட்ட கொடுத்து அனுப்புறான். இவனும் ஆட்களை கூப்பிட்டுக்கிட்டு மக்கள் இருக்கிற இடத்துக்கு போறான். அவன் கையில அந்த மக்களுடைய பேரு லிஸ்டா இருக்கும். அந்த பேரெல்லாம் இங்கிலீஷ்ல இருக்கிறதுனால அங்க இருக்கிற யாருக்குமே இங்கிலீஷ் படிக்க தெரியறதில்ல. அப்ப அந்த கூட்டத்துல இருந்த ஒரு சின்ன பொண்ணு, இந்த சின்ன பொண்ணு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பைரத்தி கிட்ட எங்க அப்பா என்கிட்ட சரியா பேசுறது இல்ல, முன்ன மாதிரி சிரிக்கிறது இல்ல, விளையாடுறது இல்ல, அவர் பாட்டுக்கு தனியா சோகமா உக்காந்துக்கிட்டே அழுதுகிட்டு இருக்கிறாரு.
வேலை இல்லைன்னு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்கிறாரு. நீங்க எங்க அப்பா கிட்ட பேச வைக்கிறீங்களா அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லியிருக்கும். அந்த பொண்ணுடைய கையில இருக்கிற ஸ்லேட்ல அவளுடைய அப்பா பேரை எழுதியிருப்பா. இதை பார்த்ததுமே அந்த கட்டா அந்த பொண்ணை பக்கத்துல வர சொல்லி அந்த லிஸ்ட்ல இருக்கிற பேரையெல்லாம் படிக்க சொல்றான். நீ இந்த பேருங்கெல்லாம் படிச்சுனா உன்னை நான் ஒன்னும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றதை கேட்டு பயந்து போன அந்த பொண்ணும் அதுல இருக்கிற பேரெல்லாம் படிக்க ஆரம்பிக்கிறா. அந்த பொண்ணு ஒரு ஒரு பேரா படிச்சு சொல்ல சொல்ல ஒவ்வொருத்தரையா அவன் கொன்னுகிட்டே வரான். லிஸ்ட்ல இருக்கிற எல்லாரையும் கொன்னுட்டான் அப்படின்னு அவன் நினைக்கிறப்பதான் அந்த கூட்டத்துல இருக்கிற ஒருத்தன் இதுல ஒரு ஆள் மிஸ் ஆகுறாங்க அப்படின்னு சொல்றான். அந்த லிஸ்ட்ல இந்த ஒரே ஒரு பேரு அந்த குழந்தையோடைய அப்பா பேரா இருக்கும். ரொம்பவே கோவப்பட்ட அந்த கட்டா அந்த சமயத்துல அங்கிள் ரொம்பவே கோவப்பட்டுட்டேன் சாரி அப்படின்னு இதுல எழுதி காட்டு அப்படின்னு கேட்கறான். அந்த குழந்தையும் எழுதி காட்டுது. அவன் திருப்பி அந்த குழந்தைக்கு சாரின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறான். வெளியில வேலையா பிஸியா இருந்த பைரத்தி அவர்கள் அந்த இடத்துக்கு வராரு. அந்த சின்ன குழந்தையும் அவளுடைய அப்பாவையும் அந்த கட்டாவுடைய ஆட்கள் தூக்குல போட்டுட்டு இருப்பாங்க. இதை பார்த்ததுமே பைரத்தி அவர்கள் மனசுடைஞ்சு போய் சோகமா அங்க ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருப்பாரு. அந்த கட்டா கொன்ன அத்தனை பேரையும் ஒன்னா சேர்த்து எரிச்சு இறுதி சடங்கு பண்ணிட்டு இருப்பாங்க. மறுநாள் காலையில கோர்ட்டுக்கு ஃபரண்ட வரான். இவனுக்கு எதிராக வாதாடுறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி கோர்ட்ல தீர்ப்பு அவனுக்கு சாதகமாவே முடிஞ்சிடுது. இந்த பக்கம் அந்த பைரத்திய புதைக்கிறதுக்கு மட்டும் இடத்த விட்டு மத்த எல்லாத்தையுமே சுத்தி வேலியை போடுங்கடா அப்படின்னுட்டு இந்த ஃபரண்டே சொல்றான். அவன் சொன்ன மாதிரி அவனுடைய ஆட்கள் பைரத்தியோடைய இடங்களை எல்லாத்தையுமே சுத்தி வேலி போட்டுட்டு இருக்கிறானுங்க. இவனுங்க அந்த இடத்த சுத்தி வேலியை போட்டுட்டு இருக்கிற விஷயத்த பைரத்தி அவர்களுடைய பைரத்தியோடைய காதல போய் சொல்றப்போ இது வரைக்கும் பயங்கரமா கோவத்துல கொதிச்சுக்கிட்டு இருந்த பைரத்தி அவர்களுக்கு அநியாயமா செத்து போன அந்த மக்கள் அந்த குழந்தையும் சாகடிச்சிட்டது இதெல்லாம் நினைச்சு பார்த்து அவரு ரொம்பவே கொதிச்சு போறாரு. அங்க இருக்கிற ஒரு லாங்கை எடுத்துட்டு இவரு வெறித்தனமா வேலி போட்டுட்டு இருக்கிற அந்த இடத்துக்கிட்ட வராரு. அங்க வேலி போட்டுட்டு இருக்கிறவங்களெல்லாம் சும்மா பூந்து விளாசியா அடிச்சிட்டு இருக்கிறாரு. இந்த இடத்துல ஒரு மாசான பயங்கரமான ஃபைட் சீன் நடந்துட்டு இருக்கும். அதோட அங்க சூப்பர்வைசரா இருந்து வேலையை பார்த்துட்டு இருக்கிற அந்த கட்டாவையும் சும்மா பொல பொலன்னு பொழந்துடுறாரு. அதோட அந்த கட்டாவோடைய 4 ஆட்கள் அந்த இடத்துல வந்து தங்கிட்டு இருப்பானுங்க. அப்போ அவனுங்களை பார்த்து ஒரு மாசான கவுண்டர் ஒண்ணு கொடுக்குறாரு. இந்த இடத்துல இருந்து ஒரு புடி மண்ணை கூட உங்களால அள்ளிட்டு போக முடியாது, இனிமே இந்த இடம் என்னுடையது, எனக்கு மட்டும் சொந்தமானது அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இந்த பக்கம் கான்ட்ரே ஃபரண்டேக்கு ஃபோன் பண்ணி சொல்றான், இந்த மாதிரி அந்த பைரத்தி சுரங்கம் வியாபாரத்தை ஆரம்பிக்க போறாராம், இதனால நம்மளுக்கு எவ்வளவு பிரச்சனைங்க வரப்போதோ தெரியல அப்படின்னு அவன் சொல்றான். இந்த சுரங்க வியாபாரத்துக்கு தேவையான மிஷினுங்களை வாங்குறதுக்காக நிறைய பேங்குங்களை இவர் லோனுக்காக அப்ளை பண்ணிருப்பாரு. ஆனா எந்த பேங்க்ல இருந்தும் இவருக்கு லோன் கிடைக்கிறது இல்ல. இன்னொரு பக்கம் இந்த சுரங்க வியாபாரத்தை ஆரம்பிக்கிறதுக்காக கவர்மெண்ட் ஆபீஸ்ல மனு ஒண்ணு கொடுத்திருப்பாரு. இவரு எப்ப மனு கொடுத்தாலும் அந்த மனு தொலைஞ்சு போச்சு தொலைஞ்சு போச்சுன்னு தான் சொல்லிட்டு இருப்பானுங்க. இதெல்லாம் வேலைக்காகாதுன்னு சொல்லி நேரடியாவே பைரத்தி அவர்கள் அந்த கவர்மெண்ட் ஆபீஸ்க்கே போயிடுறாரு. இப்படி உள்ள வந்த பைரத்தி சுரங்க வியாபாரத்துக்காக அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒண்ணு கொடுத்திருந்தேன், எங்க அதுன்னு கேக்குறாரு. அப்படியா, எந்த பேர்ல கொடுத்தீங்க அப்படின்னு அவன் கேட்க பைரத்தி ரணகல் அப்படின்னு சொல்றாரு. இந்த பேரை கேட்டதுமே பக்கத்துல இருந்த ஒரு ஆபீஸ் பாய் அவன் கையில ஃபைலுங்களை வச்சுட்டு இருப்பான். அந்த ஃபைல் எல்லாம் கீழே போட்டுடுறான். அந்த ஆபீஸ் பாய் ஆபீஸ்ல இருக்கிற எல்லாரையும் வெளியில போக சொல்லிட்டு அவனும் கேட்டுக்கு வெளியில போய் நின்னுடுறான். இந்த பக்கம் பைரத்தி அவர்கள் அந்த அப்ளிகேஷன்ல சைன் போடுறதுக்காக பெண் எடுத்து எழுதிட்டு இருக்கிறாரு. 2 தடவை எழுதியும் அந்த பெண் எழுதுறதுல.
பக்கத்துல இருக்கிற ஒருத்தருடைய பெண்ணை எடுக்கிறதுக்காக இவர் எந்திரிக்கிறாரு. ஆனா அந்த பெண்ணை அந்த ஆபீசர் எடுத்து வச்சுக்கிறான். இந்த அப்ளிகேஷன்ல சைன் போடுறதுக்கே உன்னுடைய பெண்ணை அக்செப்ட் பண்ணலன்னா ஃபரண்டாக்கு எதிராக உன்னால ஒன்னும் பண்ண முடியாதுன்னு அவன் சொல்றான். இந்த வார்த்தையை கேட்டதும் கோவப்பட்ட பைரதி அவர் கையில வச்சிருந்த பெண்ணை எடுத்து ஓங்கி அவனுடைய கையில குத்திடுறாரு. அவன் கையில ரத்தம் வருது. அந்த ரத்தத்தை எடுத்துக்கிட்டு இவருடைய பேரை சைனா போடுறாரு. இப்படி சைன் பண்ணி முடிச்சதுமே இனிமே அப்ளிகேஷன் தொலைஞ்சு போச்சுன்னா என்னுடைய கையெழுத்து இந்த மாதிரி தான் ரெட் கலர்ல இருக்கும் அப்படின்னு மிரட்டிட்டும் போறாரு. அங்கிருந்து ஆபீஸ்க்கு வெளியில வராரு. அங்க இருக்கிற ஆபீஸ் பாயை பார்த்துட்டு இங்க நான் பாம்பு வைக்க வரல, அப்ளிகேஷன்ல சைன் போட தான் வந்தேன்னுட்டு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போறாரு. இந்த பக்கம் அந்த கவர்மெண்ட் ஆபீசர் பைரதி அவர்களுடைய அப்ரூவலை சாங்ஷன் பண்ண வைக்கிறான். அவருடைய சுரங்க வியாபாரமும் ரொம்பவே ஓஹோன்னு போயிட்டு இருக்கும். இப்படி இதன் மூலமா கிடைக்கிற பணத்தை அங்க இருக்கிற மக்களுக்கு பொக்கேக்கு நடுவுல பணத்தை வச்சு கொடுத்து அவங்களுடைய கஷ்டங்களை போக்குறாரு. இப்படி அந்த மக்களும் அவங்களுடைய கஷ்டத்துல இருந்து நீங்கி ஒரு நல்ல நிலைமைக்கு வராங்க. இந்தாண்ட அந்த ஃபரண்டாக்கு பைரதி அவர்களுக்கு எங்க இருந்து இவ்வளவு பணம் கிடைக்குது அப்படின்னுட்டு அவனுக்கு ரொம்பவே பொறாமையா இருக்கும். அவனுக்கு தெரிஞ்ச ஒரு இன்ஸ்பெக்டரை விட்டு பைரதி அவர்களுடைய சுரங்கத்துக்கு போற வண்டியை ஃபாலோ பண்ணிட்டு போங்க, அதுல என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிங்கன்னு சொல்லி அனுப்புறான். இப்படி அந்த இன்ஸ்பெக்டரும் அந்த லாரியை ஃபாலோ பண்ணிக்கிட்டு போறான். லாரியில இருக்கிற டிரைவரை இறங்க சொல்லிட்டு அந்த மண்ணெல்லாம் கீழே கொட்ட சொல்றான். எல்லா மண்ணும் கீழே கொட்டுனதுமே அதுக்குள்ள ஒண்ணுமே இருக்கிறது இல்ல. இந்த இன்ஸ்பெக்டருக்கு முன்னாடியே பைரத்தியும் வராரு. அந்த மண்ணை எடுத்துட்டு வந்து அந்த வெண்டர்கிட்ட இந்த மண்ணுல 70% அயர்ன் இருக்குது, இதை வாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கு வந்து அந்த வெண்டர்ஸுங்க எங்களுக்கு இது ஓகே தான், நாங்க வாங்கிக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. எங்களுக்கு எப்ப டெலிவரி பண்றீங்கன்னு கேட்க கூடிய சீக்கிரத்திலே உங்களுக்கு டெலிவரி வந்துரும் அப்படின்னுட்டு இவரும் சொல்லி அனுப்புறாரு. இவங்க பேசிட்டு இருக்கிறத கேட்ட அந்த இன்ஸ்பெக்டர் இந்த தடவை நீ தப்பிச்சிட்ட, ஆனா என்னைக்காவது ஒரு நாளைக்கு நீ மாட்டுவ அப்படின்னு அவன் சொல்றான். வண்டியில இருந்து மண்ணை கொட்டுறது ரொம்பவே ஈஸி, ஆனா அதுவே எடுத்து போடுறது ரொம்பவே கஷ்டம், ஒழுங்கு மரியாதை இதெல்லாம் எடுத்து போட்டு போங்கன்னுட்டு பைரதி அவர்கள் சொல்றாரு. இந்த மண்ணெல்லாம் வாரி போட்டுட்டு போனதுக்கு அப்புறம் நேரா அந்த ஃபெரண்டாவை பார்க்க அந்த இன்ஸ்பெக்டர் போறான். சார், நீங்க சொன்ன மாதிரியே அந்த வண்டியை நாங்க ஃபாலோ பண்ணிட்டு போனோம், ஆனா அந்த வண்டிக்குள்ள ஒண்ணுமே இல்ல, இதுக்கு நடுவுல எங்கேயோ தான் என்னமோ நடந்திருக்கணும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். இந்த பக்கம் ராஜா பகதூர்ன்றவர் ஃபரண்டாவை பாக்குறதுக்காக வந்திருப்பாரு. இவருடைய ஸ்டீல் கம்பெனி ரொம்பவே லாஸ்ட்ல போயிட்டு இருக்கிறதுனால உங்க கம்பெனியை என்கிட்ட கொடுத்துருங்கன்னுட்டு இந்த ஃபரண்டை கேட்டிருப்பான். அதனாலதான் இவர் இங்க வந்திருக்கிறாரு. ஆனா பகதூருக்கோ இவருடைய கம்பெனியை ஃபரண்டாக்கு கொடுக்கறதுக்கு விருப்பமே இல்லை. ஏன்னா பகதூருடைய கம்பெனியில ஒர்க்கர்ஸ்க்கு ப்ரொடக்ஷன் இல்லாட்டியும் கூட சம்பளம் கம்மியா கொடுத்துட்டு இருந்தாலும் அவங்க அந்த இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்குள்ள ஒரு யூனியன் இருந்துச்சு. ஆனா உங்களுக்கோ யூனியனுங்கிறது சுத்தமா பிடிக்கிறது இல்லை, அதனாலதான் உங்களுக்கு கொடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னு இவர் சொல்றாரு. அந்த சமயத்துல ஃபரண்டாவுடைய போலீஸ்காரன் உள்ள வந்து, சார் நேத்து நம்ம பார்த்தோம்ல அந்த லாரி வீட்டு வாசல் முன்னாடி வந்து நின்னுட்டு இருக்குது அப்படின்னு சொல்றான். அதுக்கு பகதூர் சொல்றாரு, என்னுடைய கம்பெனியை நான் பைரதி அவர்களுக்கு வித்துட்டேன், அதுக்கான பணத்தை தான் இந்த வண்டியில இருக்குது, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடத்தை விட அதிகமாவே இதுல இருக்குது, வேணுங்கிறத எடுத்துக்கங்க அப்படின்னுட்டு அவரு அவங்ககிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. அது மட்டும் இல்லாம இந்த பகதூர் அவருடைய அரண்மனையை கூட பைரதி அவர்களுக்கே எழுதி வச்சிட்டு இருப்பாரு. இந்த பக்கம் ஆஸ்திரேலியாவுல பிரெக்னெண்டா இருக்கிற தன்னுடைய தங்கச்சியை பாக்குறதுக்காக பைரதி அவர்கள் கிளம்பி போறாரு. அங்க தங்கச்சியும் பாக்குறாரு. அவருடைய மச்சான் இவர்கிட்ட, இந்தியாவில நான் ஒரு மெடிக்கல் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன், இந்தியாவில இருக்கிற மக்களுக்காக கம்மி விலையில நான் மெடிசன்ஸை விற்கலான்ட்டு முடிவு பண்ணிருக்கிறேன்னுட்டு அவருடைய மச்சான் சொல்றாரு. இந்த மெடிசன் பிசினஸ் இந்த வரதான்றவன் இந்த ஸ்டீல் இண்டஸ்ட்ரியிலோட யூனியனா இருந்த இந்த வரதா தான் இந்த பிசினஸை ரொம்ப நல்லாவே பார்த்துட்டு இருந்திருப்பான். இந்த பக்கம் பகதூர் அவர்கள் அவருடைய ஸ்டீல் இண்டஸ்ட்ரி ஃபேக்டரியில தூக்குல தொங்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இவருடைய இண்டஸ்ட்ரி ரொம்ப லாஸ்ட்ல போயிட்டு இருந்ததுனால இவரை ஏமாத்தி ஃபேக்டரியை எழுதி வாங்கிக்கிட்டாருன்னு அதை கேட்க போன பகதூர் அவர்களை பைரத்தி தான் கொன்னு தூக்குல தொங்கு போட்டுட்டாரு அப்படின்னு இதை நேர்ல பார்த்த சாட்சி நான் தான் சொல்லிட்டு அந்த கான்ட்ரான்றவன் ஸ்டேஷன்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்றான். இவன் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்டு போலீஸ் நேரா பைரதி அவர்களுடைய வீட்டுக்கிட்ட வராங்க. ஆனா அந்த டைம்ல பைரதி அவர்கள் வீட்டுல இருக்கிறது இல்ல. வீட்டுல இவருடைய அப்பாவும் தங்கச்சியும் தான் இருப்பாங்க. உங்களை கூப்பிட்டு போனா உங்க அண்ணன் எங்க இருந்தாலும் வருவாருன்னு சொல்லிட்டு அவருடைய தங்கச்சியை ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டுன்னு போயிடுறாங்க. ஸ்டேஷன்ல பைரத்தியோட தங்கச்சிக்கு உக்காரத்துக்கு கூட சேர் கொடுக்க மாட்டான் அந்த போலீஸ்காரன். சார், அவ நிறைஞ்ச கர்ப்பிணியா இருக்கா, உக்காரத்துக்கு சேர் ஒன்னு கொடுங்கன்னுட்டு அவங்களுடைய அப்பா கேக்குறாரு. அவ நின்னுகிட்டே இருக்கட்டும், உக்காரெல்லாம் வைக்க மாட்டேன் அப்படின்னுட்டு இந்த போலீஸ்காரனும் தென்னாவட்ட பேசுறான். ஏன் சார் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, நாங்க உங்களுக்கு என்ன பண்ணணுட்டு இந்த போலீஸ்காரனுடைய காலரை பிடிச்சி அவர் கேக்குறாரு. என்ன தைரியம் இருந்தா என் காலரை பிடிச்சி நீ கேக்குவ அப்படின்னுட்டு ஓங்கி பைரத்தியோட அப்பா கணத்துல அரைஞ்சிடுறான். இந்த விஷயத்தை கேட்ட உடனே பைரதி அவர்கள் ஸ்டேஷனுக்குள்ள வந்துடுறாரு. தங்கச்சிக்கு ஒரு சேர் ஒன்னு எடுத்து போட்டு உக்கார சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த போலீஸ்காரங்கிட்ட எனக்கு பெயில் கிடைச்சிருக்குது, அதுக்கான சர்டிபிகேட் தான் இதுன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற லெட்டர்ல சைன் போட்டுட்டு தங்கச்சியை கூப்பிட்டுன்னு வெளியில போக இருக்கிறாரு. அப்ப அந்த போலீஸ்காரன் பத்தியா உன்னை ஸ்டேஷன் வரைக்கும் வர வச்சிட்டேன், கூடிய சீக்கிரத்திலே உன்னை நான் ஜெயிலுக்கு அனுப்ப போறேன் அப்படின்னு அவன் சொன்னதுமே அங்கிருந்து தங்கச்சியை கூப்பிட்டுக்கிட்டு அங்க இருக்கிற ஒரு விலங்கை எடுத்துக்கிட்டு நேரா தங்கச்சியை கார்க்குள்ள உட்கார வச்சுட்டு அந்த ஸ்டேஷனை லாக் போட்டுட்டு இந்த விலங்கால பூட்டிடுறாரு. இந்த பக்கம் பைரத்தி கூட வந்த ஆட்கள் ஸ்டேஷன் முழுக்க பெட்ரோலை ஊத்திடுறாங்க. ஸ்டேஷனுக்குள்ள ஒரு டைபிஸ்ட் டைப் பண்ணிட்டு இருப்பாரு. மேல இருந்து சொட்டு சொட்டா ஊத்திட்டு இருக்கும். என்னது இதுன்னு அவர் ஸ்மெல் பண்றாரு. பார்த்தா அது பெட்ரோல் ஸ்மெல்லா இருக்கும். வெளியில இருந்து பைரத்தி அவர்கள் நெருப்பு கொளுத்தி போடுறாரு. அந்த ஸ்டேஷன் முழுக்க பத்தி எரிய ஆரம்பிக்குது. அங்க இருந்து பைரத்தி அவர்கள் கிளம்பியும் போறாரு. இனி இங்க இருக்கிறது நல்லதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு பகதூர் அவங்க கொடுத்திருந்த அந்த அரண்மனைக்கு எல்லாருமே பைரத்தி அவர்கள் கிளம்பி போயிடுறாரு. பாதுகாப்புக்காக அந்த அரண்மனையை சுத்தி பயங்கரமான ப்ரொடெக்ஷனை ஏற்பாடு பண்ணிருப்பாரு. மறுநாள் காலையில ஃபரண்டே அவனுடைய கம்பெனியில அவங்களுடைய ஆட்கள்கிட்ட அவன் பேசிக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கான். மேல இருந்து ஹெலிகாப்டர் வர சவுண்ட் கேக்குது. யாருன்னு பார்த்தாக்கா அந்த இடத்துக்கு பைரத்தி அவர்கள் தான் ஹெலிகாப்டர் மூலியமா அவனை பாக்குறதுக்காக வராரு. பைரத்தி அவர்கள் உள்ள வரதை பார்த்ததுமே இந்த ஃபரண்டாவுடைய ஆட்கள் கையில கன்னுங்களை வச்சுக்கிட்டு ரெடியா நின்னுக்கிட்டு இருக்கிறானுங்க. இவனுங்களுக்கே தெரியாம பைரத்தியோடைய ஆட்களும் இவனுங்களை தாக்கிடுறாங்க. இப்போ நேரா பைரத்தி அவர்கள் அந்த ஃபரண்டாக்கு முன்னாடி உக்காந்துட்டு இருக்கிறாரு. ஃபரண்டாவை கொன்னது நான் தான், அதை பார்த்த ஐ விட்னஸ் அந்த கான்ட்ரே தான் சொல்லிட்டு இருந்தான் இல்ல, ஐ விட்னஸ் ஆனா அவனுடைய கண்ணுங்களே பிடுங்கி எடுத்துன்னு வந்திருக்கன்னுட்டு அந்த டேபிள் மேல வைக்கிறாரு. இது வரைக்கும் உன் பிசினஸை டெவலப் பண்றதுக்காக உனக்கு குறுக்க வர மத்த பிசினஸ்ங்களையும் அதுல இருக்கிற ஆளுங்களையும் நீ அழிச்சிட்டு இருந்த. ஆனா இப்போ உனக்கு நான் ஒண்ணு சொல்றேன், இப்போ நீ நடத்திட்டு இருக்கிற இந்த கம்பெனியோட பிசினஸை நீ இதோட நிறுத்திக்கோ. அது மட்டும் இல்லாம இனிமே நீ என் ஊர் பக்கமே தலை வச்சு படுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பைரத்தி அவர்கள் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் ஹார்பர்ல வர பிரச்சனைங்க, இவருக்கு எதிராக வர பிரச்சனைங்க, அதோட மக்களுக்கு எதிராக வர பிரச்சனைகள் எல்லாம் சார்ட் அவுட் பண்ணிட்டு அங்க இருக்கிற ஜனங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த பக்கம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல மெடிசன்ஸ் எல்லாம் சரியா இல்லாததுனால அங்க இருக்கிற மக்கள் நிறைய பேர் இறந்துட்டு இருப்பாங்க. இந்த விஷயத்த கேள்விப்பட்டு பயங்கர கோவத்தோட ஹீரோயின் நேரா பைரதி அவர்கள்ட்ட வந்து, உங்ககிட்ட நிறைய பணம் இருக்குதுன்னு எனக்கு தெரியும், அதுக்காக நீங்க நிறைய ஹாஸ்பிட்டலுங்களை கட்டலாம், நிறைய டாக்டருங்களை விலைக்கு வாங்கலாம், ஆனா குவாலிட்டியான மெடிசன்ஸ் இருந்தாதான் மக்களை காப்பாற்ற முடியும்னுட்டு ஹீரோயின் சொல்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு தெரியுமா, உங்க தங்கச்சியோட புருஷன் தான் அப்படின்னு இந்த வார்த்தை சொன்னதுமே பைரதி அவர்களுக்கு பயங்கரமா கோவம் வருது. இவங்க தங்கச்சியோடைய புருஷன் நடத்திட்டு வர அந்த மெடிசன் கம்பெனில தான் அந்த மெடிசன்ஸ்ல நிறைய வேரியஸ் டோசேஜை இன்செர்ட் பண்ணதுனால தான் மக்கள் இந்த மாதிரி நிறைய இறந்து போயிட்டு இருக்காங்கன்ற விஷயம் இவருக்கு தெரிய வருது. அந்த மெடிசன் கம்பெனிக்கு பைரத்தியும் போறாரு. அந்த இடத்துல அந்த வரதன்ன்றவன் இருப்பான். யூனியன் வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்திருப்பான்ல, அவன் தான் ஆரம்பத்துல யூனியன் வேணும்னு சொல்லிட்டு நான் போராடிட்டு இருந்தேன், அது உண்மைதான். ஆனா மக்களும் என்ன லீடரா பண்ணாங்க. அதுக்கப்புறம் நீ இதுக்கு நடுவுல வந்த மக்கள் உன்னதான் தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நீயும் நல்ல நிலைமைக்கு வந்துட்ட, நான் எப்படி இருந்தேனோ அப்படியே தான் கிடந்தேன். அதனாலதான் உன்னுடைய மச்சான் கூட நானும் பார்ட்னரா சேர்ந்துக்கிட்டேன். உன்னை பழி வாங்குறதுக்காக தான் நான் உன் மச்சான் கூடவே பார்ட்னரா சேர்ந்தேன் அப்படின்னுட்டு அந்த வரதன் சொல்றான். ஆமா, இங்க நடக்கிற இந்த அநியாயத்துக்கெல்லாம் நானும் தான் உடந்தேன். அது மட்டும் இல்ல, நானும் இப்போ ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டேன் அப்படின்னுட்டு அந்த வரதன் சொல்றான். இவன் சொன்ன இந்த வார்த்தையெல்லாம் கேட்டு பயங்கரமா கொந்தளிச்சு போன பைரதி அவர்கள் அவனை அந்த இடத்துலயே போட்டு தள்ளிடுறாரு. இந்த பக்கம் தங்கச்சியோட புருஷன் ஆஸ்திரேலியாவில இருந்து திரும்பி இந்தியாவுக்கு வரான். வரவனை பாதி வழியிலே மடக்கிடுறாரு. நடந்த விஷயங்களெல்லாம் அவங்ககிட்ட சொல்றாரு. இது பாருங்க, இந்த விஷயத்த நம்ம ரெண்டு பேருக்குள்ளே காதும் காதும் வச்ச மாதிரி முடிச்சுக்கலாம். அந்த இறந்து போன குடும்பத்துக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ நான் அந்த பணத்தை உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன். நீங்களே உங்க ட்ரஸ்ட் மூலியமா கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணிடுங்க. சரி, இப்போ எனக்கு டைம் ஆச்சு, உங்க தங்கச்சி எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பா, நான் போறேன் அப்படின்னு அவன் சொல்றான். மக்களுக்கு ஒண்ணுன்னா நான் எவனையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் அங்கேயே சாகடிச்சிடுறாரு. ஃபர்ஸ்ட் பார்ட்ல பைரதியோட தங்கச்சி இவங்க கிட்ட பேச மாட்டாங்க. தன்னுடைய ஹஸ்பண்டை அண்ணன் தான் கொன்னுட்டான்னு சொல்லிட்டு தான் இவங்க கிட்ட பேசாம இருந்திருப்பாங்க. அதுக்கான ரீசன் என்னங்கிறத இந்த பார்ட்ல காட்டியிருப்பாங்க. அங்க இருந்து பைரதி அவர்கள் நேரா வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்ததுமே தங்கச்சி கிட்ட ஒரு ப்ராமிஸ் கேட்கிறாரு. இனிமே என்ன நடந்தாலும் நீ என்னை விட்டு போக மாட்டேன், என் கூடவே தான் இருப்பான்னுட்டு எனக்கு ப்ராமிஸ் பண்ணுமான்னு கேக்குறாரு. தங்கச்சியும் அண்ணனுக்கு ப்ராமிஸ் பண்ணி தராங்க. சரி சாப்பிட போலாம் வாமான்னு கூப்பிடுறாரு. இருனா அவரும் வந்துட்டும், எல்லாம் ஒன்னா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இனிமே உன் புருஷன் வரமாட்டான்னு சொல்லிட்டு பைரத்தி அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. அடுத்த சீன்ல தங்கச்சிக்கு குழந்தையும் பொறுக்குது. அண்ணனுக்கு கொடுத்த வாக்கை மீறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த வீட்டுல தான் இவங்க தங்கியிருப்பாங்க. ஆனா அண்ணன் கூட பேசவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் பைரத்தியை மீட் பண்றாங்க. இது வரைக்கும் லாக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து நடந்த பைரத்தியை தான் நான் பார்த்திருக்கேன். ஆனா நீங்க இப்போ டோட்டலாவே சேஞ்ச் ஆயிட்டீங்க. நீங்க இப்படி இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில இருந்த ஒரு புக்கை பைரத்தி கிட்ட கொடுத்துட்டு கிளம்பி போயிடுறாங்க. அந்த புக்கை திறந்து பாக்குறாரு. அது ஒரு ராமாயண மகா காவியமா இருக்கும். இன்னொரு பக்கம் ஊர்ல நடந்த எலெக்ஷன்ல அலையன்ஸ் பார்ட்டி, அதாவது கூட்டணி கட்சி தான் வின்னர் இருந்திருப்பாங்க. ஒரு 2.5 வருஷத்துக்கு ஒரு அலையன்ஸ் பார்ட்டியும் இன்னொரு 2.5 வருஷத்துக்கு இன்னொரு அலையன்ஸ் பார்ட்டியும் கட்சியை நடத்துறதா பேசிட்டு இருந்திருப்பாங்க. இப்படி ஒருத்தருடைய கட்சி நடந்து முடிஞ்சிருக்கும். இப்போ ரெண்டாவதா இன்னொரு 2.5 வருஷத்துக்கான கட்சி ஆரம்பமாக இருந்திருக்கும். அதுல சபாபதின்றவர் தான் ஜெயிச்சிருந்திருப்பாரு. இந்த சபாபதி சிஎம் ஆகிற டைம்ல ஏற்கனவே இருந்த சிஎம் அவருடைய தம்பிக்கு தான் இந்த சீட்டு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இவர் மேல ஊழல் கேஸ போடுறதுக்காக நிறைய பிளானுங்களை போட்டுட்டு இருந்திருப்பாரு. இந்த மாதிரி பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கிற இந்த சமயத்துல சபாபதி அந்த முன்னாள் முதலமைச்சருக்கு கால் பண்ணிட்டு, உங்க தம்பியை சிஎம் ஆக்குறதுக்காக என்ன இந்த மாதிரி பண பிரச்சனையில மாட்டி விட்டுட்டீங்களே அப்படின்னு இந்த சபாபதி சொல்லிட்டு இருக்க, நீ பேசுறத பார்த்து பேசுப்பா, யாராவது ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இதை சிபிஐக்கு அனுப்பிட போறாங்க, ஜாக்கிரதையா இருந்துக்கோ அப்படின்னு அந்த தலைவன் பேசிட்டு போனை வச்சிடுறான். அந்த பக்கம் அந்த கட்சி தலைவரை அந்த ஃபரண்டை போய் மீட் பண்றான். உங்க தம்பியை சிஎம் ஆக்குறதுக்காக நீங்க ரொம்பவே முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கட்சி பலத்துக்காக நிறைய ஆட்களும் எம்எல்ஏக்களும் தேவைப்படுது.
இப்படியே ஆட்களை சேர்க்கணும்னா அவங்களுக்கு நிறைய பணம் கொடுக்கணும், அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நான் யார்கிட்டயும் எந்த ஹெல்ப்பும் கேட்டதில்ல, உங்கள்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் டைமா ஒரு ஹெல்ப் கேட்கறேன். பைரத்திங்கிற ஒருத்தன் எனக்கு ரொம்பவே குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கிறான், அவனை எப்படியாவது நீங்க தான் சரி கட்டணும் அப்படின்னுட்டு இவங்க கிட்ட சொல்றான். இந்த சிஎம்ஓ அவனுடைய இன்ஃபுளுன்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு பைரதி அவர்களுடைய ஃபேக்டரி எல்லாம் செக் பண்ணி பாக்குறான். அதுக்கப்புறம் அந்த ஒட்டுமொத்த ஃபேக்டரிகளையும் சீல் வச்சு அடிச்சிடுறான். இதை பார்த்தா பைரதி அவர்கள் சும்மா இல்லாம அவருடைய பணபலத்தை வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த எம்எல்ஏக்களையும் இவர் விலைக்கு வாங்கிடுறாரு. அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு சபாபதியை சிஎம் ஆக்கிடுறாங்க. இதை பார்த்தா அந்த முன்னாள் சிஎம் பயங்கரமா கோவப்படுறான். இந்த கட்சி தலைவனால ஒண்ணுமே பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அந்த ஃபரண்டா இன்னமும் பயங்கர கடுப்புல இருக்கான். அதே சமயத்துக்கு இந்த ஃபரண்டாவுடைய லாயரும் வராரு. சார், சும்மா எதுக்கு நம்மளுக்கு தேவையில்லாம பிரச்சனை, அந்த ரோணபுரம் வேணாம், அதுல இருக்கிற ஃபேக்டரியும் வேணாம், நமக்கு இதை விட இன்னும் நிறைய வேலைங்க இருக்குது சார் அப்படின்னு அவன் சொல்ல, நான் ஏற்கனவே கடுப்புல இருக்கேன், நீ ஏன் முன்னாடியே எனக்கு எதிர்த்து பேசுறியா அப்படின்ட்டு ரொம்பவே கோவப்பட்டு அந்த லாயர்வை அந்த ஃபரண்டா அங்கே சாகடிச்சிடுறான். அதுக்கப்புறம் அவனுடைய ஆட்கள் எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு நிறைய வெப்பனங்களெல்லாம் எடுத்துக்கிட்டு பைரத்தி கூட ஃபைட் பண்றதுக்காக போறான். அங்க ஒரு பயங்கரமான ஃபைட்டு ரெண்டு பேருக்குள்ளயும் நடக்குது. ஒரு கட்டத்துல பைரதி அவர்கள் அந்த ஃபரண்டாவுடைய கழுத்தையே வெட்டிடுறாரு. அப்பதான் இந்த ஊர்ல இருந்து ஒரு புடி மண்ணையே எடுத்துன்னு போக விட மாட்டேன், என் மக்களை மட்டும் எப்படிடா விட்டுடுவேன் அப்படின்னுட்டு அங்க இருக்கிற எல்லாரையும் அடிச்சு துவம்சம் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் நடந்த எலெக்ஷன்ல அந்த கட்சி தலைவர் அவருடைய தம்பியை சிஎம் ஆக்கிடுறாரு. ஆனா ரோணப்பூர்ல மட்டும் அவருடைய ஆட்டம் எதுவுமே செல்லுபடி ஆகல. சோ இப்படிதான் பைரதி அவர்கள் டானா இருப்பாரு. இதை தான் ஃபர்ஸ்ட் பார்ட்ல காமிச்சிருப்பாங்க.